கிருஷ்ணகிரி மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார் கட்சியினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம் கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் அதிமுக ஜெயபிரகாஷ் பாஜக நரசிம்மன் நாம் தமிழர் கட்சி வித்யா ராணி வீரப்பன் சுயேட்சைகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் போட்டியிட்டனர் இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் எண்ணப்பட்டன அதன்படி முதல் சுற்றில் இருந்தே காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகித்து வந்தார் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் இருபத்தி ஒன்பது சுற்றுகள் எண்ணப்பட்டன மேலும் அஞ்சல் வாக்குகள் பிரித்து எண்ணப்பட்டன அதன்படி இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் நான்கு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்றார் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் மூன்று லட்சத்து ஏழு வாக்குகள் பெற்றார் காங்கிரஸ் வேட்பாளர் ஒரு லட்சத்து ஆறு வாக்குகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் சரையு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்திற்கு வழங்கினார் அப்போது திமுக மாவட்ட செயலாளர்கள் மதியழகன் எம்எல்ஏ பிரகாஷ் எம்எல்ஏ உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர் மேலும் மறைந்த சந்தன கடத்தல் வீரப்பனின் மகள் வித்யா ராணி வீரப்பன் டெபாசிட் இழத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் ஷேர் கமெண்ட் ஆல் பெல் பட்டனை கிளிக் சப்ஸ்கிரைப் மறக்காமல்